பாரம்பரிய மருத்துவ வரலாற்றின் இலவச மருத்துவ முகாம் சம்பந்தப்பட்ட முதல் சாதனை துவங்கப்படுகிறது. ஐந்தாம் தேதி விருத்தாசலத்தில் பௌர்ணமி கிரிவல விழிப்புணர்வு குழு, அருள்மிகு சித்தர் கோரக்கர் தொண்டு அறக்கட்டளை சார்பாக நடக்கும் இலவச தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவ முகாமை ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சிலோடு இணைந்து நடத்துகிறது. இதில் முக்கியமான சேவையாக டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையோடு இணைந்து தமிழ் பாரம்பரிய Kan Kalikkam சிகிச்சையை தரவுள்ளது. இந்த வெற்றியைத் தொடர்ந்து தமிழகம் முழுதும் தமிழ் பாரம்பரிய தமிழ் சித்த மருத்துவ கண்கலிக்க முறைகள் ஆங்கில கண் மருத்துவ சிகிச்சை முறைகளோடு இணைந்து செயல்படவுள்ளது. கண் கலிங்க சேவையை ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சிலில் பதிவு செய்து சான்றிதழ் பெற்ற Cuddalore மருத்துவர் Gnanapandithavelan அவர்கள் செய்வார் எனவும் ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் மருத்துவ அணியினர் தெரிவித்தனர்.